வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கு கெடுதல் செய்யும் உறவு முறைகள், அதாவது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து லைஃபே வந்து லாஞ்சிடியூட்டி கம்மி தான், ஒரு நூற்றி இருபது மொத்தம் தீர்காயுள் அப்படிங்கிறது பொதுவான இது. ஒவ்வொரு ஒரு ஜாதக அமைப்பை கர்ம விதியை பொறுத்து அந்த ஆயுள் வந்து நிர்ணயிக்கப்படுது. இதில் இந்த நாற்பது டு எண்பது வயது அந்த நடுத்தர வயது காலம் நூற்றி இருபதை வந்து மூன்றால் வகுத்தீங்கன்னா இந்த வயது காலத்தில் தான் அந்த சோஷியல் ஸ்டேட்டஸ், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, நல்லா வந்து கௌரவமாக வாழக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த வயது காலம் நல்லா இருக்கணும் எல்லாத்துக்குமே. அதாவது சிறிய வயது பிலோ தேர்ட்டி நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த வயது காலங்கள் வந்து நல்லா நன்றாக வாழ வேண்டும் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துடன். இப்போ வந்து ஒவ்வொரு லக்ன ரீதியாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு முதல் காலச்சக்கரத்துக்கு முதல் லக்னமான மேஷ லக்னம். ஸோ மேஷ லக்னத்துக்கு நம்மளுக்கு தெரியும் அதிபதி வந்து செவ்வாய். ஜாதகம் எப்போவுமே கடிகார சுத்தில் இது வந்து அதிபதிகள் வந்து ஃபிக்ஸடு. ஜோதிடம் புதிதாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இது நான் பேசிக் சொல்லிடுறேன். அதாவது இங்கே மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் இங்கே முடியும். இது வந்து மீன ராசி, குரு வந்து இந்த வீட்டுக்கு அதிபதி. அதே வந்து ரிஷபம் சுக்கிரன், மிதுனம் புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சிகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி. ஸோ இது ஈஸியாக மனப்பாடம் பண்ணணும்னா நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இந்த ரெண்டு கார்னர் மேலும் கீழும் குரு வந்து அதிபதி, இந்த ரெண்டு கட்டத்துக்கு செவ்வாய், இந்த ரெண்டுக்கும் சுக்கிரன், இந்த ரெண்டுக்கு புதன், இது வந்து சூரியன் சந்திரன், இந்த ரெண்டுக்கு சனி வந்து அதிபதியாக வருவார். இது ஃபிக்ஸ்டு. இப்போ ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு இடத்துல கிரகம் இல்லைன்னா இந்த அதிபதியை எடுத்துக்கணும். இந்த அதிபதி எப்படி இருக்கிறாரு, யாருடன் சேர்ந்திருக்காரு, உச்சமாக இருக்கா நீச்சமாக இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த மேஷ லக்னத்தை முதல் லக்னம் மேஷ லக்னம் சில டைம் வந்து ராசிகளுக்கும் பொருந்தும், மேஷ ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். ஸோ மேஷ லக்னத்தில் முதல் வீடாக கொண்டு யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம் மற்றும் பதினொன்றாம் பாவம், அதாவது மேஷம் மூன்று பதினொன்று, மூன்றாம் பாவங்கிறது இளைய சகோதர சகோதரி ஸ்தானம். அதே வந்து பதினொன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய வீடு, மூன்றாம் பாவம் புதனுடைய வீடு. ஒன்று ரெண்டு மூணு கடிகார லக்கணத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இது பதினொன்றாம் பாவமாக வரும். இது வந்து சனி. இந்த இது வந்து மூன்று பதினொன்றுங்கிறது இளைய சகோதர ஸ்தானம், அதே மூத்த சகோதர ஸ்தானம். அப்போது சகோதரர்கள் சகோதரிகள் இளையவர்களாக இருந்தாலும் சரி, எல்டர் ஆர் யங்கர், இவங்களால் சில துன்பங்கள் வரும் இவங்களுக்கு. இதுதான் வந்து அமைப்பு. இந்த ரெண்டு பாவ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கு இந்த மூன்றாம் பாவாதிபதியும் பதினொன்றாம் சனியும் புதனும் பகை கிரகங்கள். இதை வைத்து தான் நீங்கள் வந்து நிர்ணயம் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த புதன் வந்து ரொம்ப பகை, ஆறு குடையனாகவும் வருவார், சத்ருஸ்தானாதிபதியாகவும் வருவார். எப்பவுமே ஒரு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் அது பகை ஸ்தானம், ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது சுட்டும் உறவுகளும் ட்ரபிள் பண்ணுவாங்க, தொல்லைகள். அதாவது வாழ்க்கையே ஷார்ட்டு, இவங்க கூட அக்கப்போராக இருக்கும், அப்படியே இவங்க கூடயே போராடிட்டு இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அதுதான் இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த பதினொன்றாம் பாவங்கிறது என்னென்னா மூத்த சகோதரர்களையும் குறிக்கும், நண்பர்களையும் குறிக்கும், நண்பர்கள். அதே வந்து மற்ற எல்லா உறவினர்களையும் குறிக்கும். பொதுவாக இன் ஜென்ரல் சுற்றமும் நட்பும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அந்த வாக்கியம் சுற்றமும் நட்பும் மே வந்து கொஞ்சம், ஏன்னா பதினொன்றாம் இடம் இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானம், சர லக்னத்துக்கு பதினொன்று பாதகஸ்தானம். அப்போது சுற்றமும் நட்புமே வந்து பகையாக ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஓரளவுக்கு மேஷ லக்னத்துக்கு இந்த பதினொன்றாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு நியூட்ரல் ஸ்தானம் காட்டி ஓரளவுக்கு இது சில கிரக நிலைகள் அமைப்புப்படி இந்த பாதகாதிபதி சனி கெட்டிருந்தாலோ இல்லை சனி இங்கேயே அமர்ந்திருந்தாலோ ஓரளவுக்கு அந்த ரிலேட்டிவ் சுற்றமும் நட்பும் இருக்கும், ரொம்ப வந்து பகைக்க மாட்டாங்க. அதே நண்பர்களும் ஓரளவுக்கு செலக்டிவாக இருப்பாங்க, ஒன்றும் வந்து ட்ரபிள் வராது. ஸோ இதுதான் வந்து இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதக அமைப்பு, பாதகம் செய்யும் உறவுகள். அடுத்ததாக வந்து ரிஷப லக்னம் பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்துக்கு இதே மூன்று பதினொன்று மற்றும் ஒன்பதாம் இடம், இதே தான் மூன்று பதினொன்றுங்கிறது. ஏன்னா ரிஷப லக்னம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஸோ இதுக்கு வந்து மூன்று பதினொன்று, ரிஷப லக்னம் மூன்று பதினொன்று ஒன்பதாம் இடம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் அதிபதி யாருன்னா சந்திரன். இங்கிருந்து எண்ணி வர ஒன்று ரெண்டு மூணு, மூணாம் பாவம் கடகராசி அவர், அப்போ சந்திரன். பதினொன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன் தான் இதோடைய அதிபதி. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பகை கிரகங்கள், இயற்கை பகை கிரகங்கள். அப்போ பதினொன்றாம் பாவாதிபதி சுக்கிரன். அதே ஒன்பதாம் பாவம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கிருந்து எண்ணி வர ஒன்று ரெண்டு அப்படியே ஆப்போசிட் பாருங்கள், ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பதாம் பாவம் மகர ராசி சனி. இப்போ சனி. அப்போது இதே அமைப்பு தான் இங்கே சொன்ன அமைப்பு தான். அதாவது இளைய சகோதர சகோதரி, மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள், பகை. சனி பகவான் ஒன்பதாம் இடம் தந்தையிடம், ஒன்பதாம் இடம் இடங்கிறது பித்ருஸ்தானம், தந்தையிடம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்புகள். அவர் சொல்கிறது ஏற்றுக்க முடியாமல் போகலாம். அப்பாவுக்கு அப் அதாவது மகனுக்கு இல்லை மகளுக்கோ தந்தையை பிடிக்காமல் போகலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிதுன லக்னக்காரர்கள். மிதுன லக்னக்காரர்கள் நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே உபய லக்ன வீடியோன்னு பார்த்தோம். அதில் ஏழாம் இடம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழு, கணவனோ மனைவியோ வந்து கெ கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த கிரக நிலைகள் கெட்டிருந்தா, இது நிறைய விதிவிலக்கு இருக்குது. உடனே வந்து ஓ நம்மளுக்கு இப்படி இருக்குது இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நம்ம ப பதட்டப்படக்கூடாது. இது வந்து ஜென்ரல் அவுட்லைன், பொதுவான அமைப்பு. ஜாதகத்தில் மற்ற கிரக நிலைகள், சேர்க்கைகள், யோகங்கள், தசாபுத்திகளை பொறுத்து எல்லாமே மாறுபடும். யாருடைய ஜாதகம் ஒரே மாதிரி இருக்காது. கிரக நிலைகள் மாறிக்கொண்டே தான் இருக்கும், மாறி மாறி தான் பிறந்திருப்பீங்க. இதில் வந்து ஏழாம் இடம் இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரர்களுக்கு புதனுடைய லக்னத்தில் பிறந்தவர்கள். இது அப்படியே ஆப்போசிட் வீடு ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா குரு தனுசு. அப்போ குரு வந்து புதனுக்கு பகை, அப்போ குரு. ரெண்டாவது பதினொன்றாம் பாவம் செவ்வாய் வந்து புதனுக்கு பகை, இப்போ செவ்வாய். அப்போ இதில் வந்து நம்ம என்ன எடுக்கணும்னா ஸ்பௌஸ். ஏழாம் பாவங்கிறது ஸ்பௌஸ், கணவன் அல்லது மனைவி. அது ஜாதக ஜாதகத்தை பொறுத்து, ஆண் ஜாதகமாக இருந்தால் க மனைவியும், பெண் ஜாதகம் இருந்தால் கணவனும். இதே பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது இதில் இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, இப்போ ஏழாம் பாவங்கிறது முதல் திருமணம், பதினொன்றாம் பாவங்கிறது இரண்டாவது திருமணம். கனெக்ஷன் மட்டும் ஆயிரவே கூடாது. இதில் ஏதாவது கிரகங்கள் கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னா இரண்டாவது திருமணத்துக்கு வழிவகுக்கும். இதுதான் வந்து, ஏன்னா இந்த நான்கு கார்னரும் இரட்டைப்படை ராசிகள். இது ஏழாம் பாவமாக வந்தால் ரெண்டு திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொது பலன், அதுவும் பொது பலன் தான். ஆனால் இதுதான் வந்து அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகள் பதினொன்றாம் பாவம், மூத்த சகோதர சகோதரினாலும் துன்பங்கள் வரலாம். ஸோ இதுதான் வந்து இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த உறவு முறை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் பாவங்கிறது சகோதர பாவம், அதாவது இளைய யங்கர் சிப்ளிங்கு. அதே பதினொன்றாம் பாவங்கிறது மூத்த சகோதர சகோதரிகள், அது மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸையும் குறிக்கும், நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸையும் குறிக்கும். ஏழாம் பாவம் ஸ்பௌஸு நம்மளுக்கு தெரியும். இதே வந்து நாலாம் பாவம் தாய் ஸ்தானம், ஒன்பதாம் பாவம் தந்தை ஸ்தானம். இதுதான் மெயின் நம்மளுக்கு மெயினான உறவு முறைகள். இது ஒரு ஒரு மனிதர் வாழ்க்கையில் இவ்வளோ தான். ஏழாம் பாவம் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸையும், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர், தொழில்முறை கூட்டாளிகள், லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும், ஆஸ் வெல் அஸ் பிஸ்னஸ் பார்ட்னரையும் அந்த ஏழாம் பாவம் குறிக்கும். இவ்வளோ ம மக்கள் வந்து நம்ம க கான்டாக்டில் இருப்போம். மற்றபடி தினசரி நம்ம பார்க்குற கடைக்கு போகிறது, டூர் போகிறது, அங்கே பல பேர்த்த சந்திக்கிறது, அதெல்லாம் வந்து பாசிங் க்ளவுட்ஸ் தான். அதுவும் ஏழாம் பாவம் தான் ஸ்ட்ரேஞ்சர்ஸு. பட் அது நம்ம நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. இதில் வந்து என்னென்னா, ஸோ இதுதான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம். இருக்கிறதுலேயே வந்து கொஞ்சம் பாவப்பட்ட லக்னம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கடக லக்னம் தான். ஏன்னா எல்லாருமே எல்லாருமே அகெயின்ஸ்டாக வருவாங்க. இந்த லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம், பதினொன்றாம் பாவம், ஏழாம் பாவம், நான்காம் பாவம், ஒன்பதாம் பாவம். ஸோ நான்கு ஒம்பது பேரண்ட்ஸு, ஏழாம் பாவம் ஸ்பௌஸு, கணவனோ மனைவியோ, பதினொன்றாம் மூணு பதினொன்று சகோதர சகோதரிகள், மூத்தவர்களாக இருந்தாலும் சரி இளையவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு அளவுக்கு இந்த பகைத்தன்மை வரும். நீ ஏன் அப்படின்னா இவங்க வந்து கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப வந்து எமோஷ்னல் டைப்பு, சந்திரனுடைய லக்னம், அதனால் வந்து ரொம்ப எமோஷ்னல் டைப், எல்லாத்துக்கூடயும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் மேக்சிமம் அவங்களுக்கு அந் எல்லாத்துக்கூடயும் நன்றாக மிருதுவாக பழகக்கூடியவர்கள், சாஃப்ட் கேரக்டர் தான். இருந்தாலும் உறவினர்களில் ஒரு மாதிரியான அகெயின்ஸ்ட் தன்மையில் தான் அவங்கள கூட பழகுவாங்க, இது பண்ணுவாங்க. இதுதான் வந்து இந்த இருக்கிறதுலே பன்னிரெண்டு லக்னங்களில் இந்த கடக லக்னம் மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய லக்னம். அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த ரிலேஷன்ஷிப், உறவு முறைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று குடையவன் பார்த்திங்கன்னா புதன், சந்திரனுக்கு மூன்றாம் பாவாதிபதி, ஒன்று ரெண்டு மூணு கன்னி புதன், அவரே விரையாதிபதியாகவும் வருவார். அப்போ புதன் ஆகாது, இளைய சகோதர ஸ்தானம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிரன் பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், அதிலே நண்பர்களும் வந்துருச்சு, மூத்த சகோதர சகோதரி, இதில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கவர் ஆகிடுது. நாலாம் பாவாதிபதியும் சுக்கிரன் வரங்காட்டி தாய் ஸ்தானமும் சுக்கிரன் தான், தாயை குறிக்கக்கூடிய கிரகம். இதில் வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி கணவன். இந்த கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு மட்டும்தான் ஏழு குடையவன், மனைவி ஸ்தானமோ கணவன் ஸ்தானமோ அந்த களத்திர பாவாதிபதி சனி பகவான் வருவார். இப்போ கடக லக்னத்துக்கு மகரம் ஏழாம் இடமா வரும், சிம்ம லக்னத்துக்கு கும்பம் ஏழாம் இடமா வரும். அப்போ சனி பகவான் ஓ இது ரேர் காம்பினேஷனில் தான் வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா வந்து வண்டி ஸ்மூத்தாக ட்ரா ட்ராவல் பண்ணுவாங்க. ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் ஆச்சுன்னா மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் ஹடில்ஸ் இருக்கும், அப்டக்கல்ஸ், தடை சிக்கல்கள்லாம் இருக்கும் திருமண வாழ்க்கையில். ஸோ அதுவுமே வந்து இவங்களுக்கு நல்ல அமைப்பு, நல்ல கர்மா, நல்ல ஆன்மாவாக இருந்தால் ஒன்றும் வந்து பண்ணாது. வேறு சில நல்ல கிரக அமைப்புகள், குடும்பஸ்தானம் சூரியன்லாம் நல்லா இருந்ததுன்னா எதுவும் பண்ணாது. அப்புறம் செவ்வாய், செவ்வாய் தான் வந்து இவங்களுக்கு இந்த மன்னிக்கவும் குரு, குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு குடையவனாக வருவார், ஆறாம் பாவாதிபதியாக வருவார். இதுவுமே வந்து ட்ரபிள் தான் இவங்களுக்கு. ஸோ குரு வந்து பகைஸ்தானம் அப்படிங்கிறங்காட்டி அதுவுமே வந்து இவருக்கு இவங்களுக்கு இந்த லக்னக்காரர்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள் பண்ணும். அதாவது செல்ஃபாக இவங்களே வந்து ட்ரபிள் செஞ்சுக்குவாங்க, அதுதான் அமைப்பு. இவங்களே வந்து வம்பில் போய் சிக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி அமைப்பிலும் இந்த கடக லக்னக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப எமோஷ்னல் டைப்பாக இருக்குங்காட்டி பாசம் வந்து சில டைம் ஓவர் பாசம், அன்பு தொல்லைகள் அப்படிங்கிறாங்களே அதுல அகப்படக்கூடிய லக்னம் தான் இது. இருக்கிறதுலே சாத்வீக லக்னமும் கடக லக்னம் தான். ஏன்னா வந்து சாத்வீக லக்ன ஏன் சாத்வீக லக்னம்னா இங்கே வந்து இந்த புதன் உடைய நட்சத்திரமும் குரு உடைய நட்சத்திரமும் கேட்டையும் புனர்பூச நட்சத்திரமும் இங்கே இருக்கும். மேக்சிமம் வந்து இதெல்லாம் சாத்வீக குணமுடைய நட்சத்திரங்கள் புதன் குரு மட்டும்தான். அந்த நட்சத்திரத்து அந்த நட்சத்திரங்கள் இந்த வீட்டில் இருக்குங்காட்டி இது வந்து ரொம்ப சாத்வீக அமைப்புள்ள ராசி. அதனாலையும் கூட துன்பங்கள் வரலாம். லௌகிக வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் வரலாம். ஆன்மீகம் அந்த மாதிரி விஷயங்கள்னால் இந்த லக்னம் சக்ஸஸை கொடுக்கும், பராசக்தியினுடைய லக்னம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு ஒன்பது ஏழாம் பாவம் இது எல்லாமே, அதாவது இளைய சகோதரன் சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம் சுக்கிரன், சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. அப்போது சுக்கிரன் இளைய சகோதர பாவம். நாலு ஒம்பது பேரண்ட்ஸ் வந்து, ஏன்னா நாலாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து அதிபதியாக வருவார். செவ்வாய் வந்து இந்த ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருவார். அப்போ பேரண்ட்ஸே வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பேரண்ட்ஸ் சொல்கிறத இவங்க அக்செப்ட் பண்ண முடியாது. மேக்ஸிமம் சிம்ம லக்னக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே போவாங்க, தனித்து வாழ்வாங்க, ஐசோலேட்டாகி வாழ்வாங்க. பெரிய மகான்கள், அதே வந்து அரசியல்வாதிகள், அரசியலில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய அந்த ஹீரோ லக்னம், இந்த சினிமாவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சிம்ம லக்னங்கள் சிம்ம லக்னம் இருக்கும். ஆன்மீகம் சரி, லௌகீகத்திலும் கொஞ்சம் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பில், பொது வாழ்க்கையில் அதிலெல்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க. அதனாலயே கருத்து வேறுபாடுகள் வரும். வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுடைய கட்டமைப்புக்கு இவங்க கட்டுப்பட மாட்டாங்க. அதுதான் அதனால வந்து தாய் தந்தையருடன் கருத்து வேறுபாடு மேக்ஸிமம் வரும். இந்த மூன்று ஏழாம் பாவம், அதே ஸ்பௌஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சனி பகவான் வரங்காட்டி இவங்க மேக்ஸிமம் திருமணம் செய்தாலும் அது ஒரு சொசைட்டிக்காகத்தான் இருக்கும், அதுக்காக பண்ணுவாங்க. ஐசோலேஷனில் தான் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து ஐசோலேஷனில் இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கூடையும் சுற்றி வச்சு எல்லா உறவுகளும் வேணும் வேணும்பாங்க. ஆனால் அவங்களால இவங்களுக்கு தொல்லைகள், அன்பு தொல்லைகள் வரும், தொந்தரவுகள், அலைச்சல் வரும். சிம்ம லக்னத்துக்கு இவங்களே ஐசோலேட் பண்ணிக்குவாங்க ஓரளவுக்கு வந்து ரொம்ப வந்து அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க, டிட்டாச்சாக தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சிம்ம லக்னத்துடைய அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரர்களுக்கு இதே மூணு ஏழு பதினொன்று. கன்னினாவே ஃபஸ்ட்டு ஏழு தான் போடணும். இந்த மிதுனம் மாதிரி இந்த நாலு கார்னர் பாக்ஸுக்கு இந்த ஏழாம் இடம் அப்படியே ஆப்போசிட்டு, ஏழாம் இடம் மனைவி கணவன் ஸ்தானம் தான் மிஸ்டேக் ஆகும். ஃபஸ்ட்டு அந்த உறவு தான் வந்து பாதிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதர பாவம், கன்னி லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோடைய வீடு, புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அப்போது ஃபஸ்ட்டு ஏழு குரு, மீன குரு, கணவனோ மனைவியோ. அடுத்தது வந்து செவ்வாய் இளைய சகோதர பாவம். அதே மூத்த சகோதர பாவம், ஏன் கன்னிக்கு மூத்த, இந்த புதனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அப்போ மூத்த சகோதர, அப்போ சிப்ளிங்ஸ் அண்ட் ஸ்பௌஸ் வந்து இவங்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். அதே டைம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பாக பிரிவினை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதாவது சந்திரன். பார்ட்டிஷன் ப்ராப்ளம்ஸ், சொத்துக்கள் வந்து பிரிப்பதில் பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். அது இது இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அது அடிதடி ஆகிட்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். ஏதோ ஒரு காலத்தில் சில கிரக அமைப்புகள் இருந்தால் அது பார்ட்டிஷன் சுமூகமாக ஆகும். இல்லை கோர்ட்டில் கேஸு, வம்பு வழக்கு, வியாஜிய கிரகம் இந்த புதன், புதன் லக்னத்தில் பிறந்தவர்கள் அதீத புத்திசாலி. புதன் உச்ச ஆட்சி உச்சமாகிற இடம், அதனால் அதீத புத்திசாலித்தனம் இவங்களுக்கு இருக்கும், பிடிவாத குணமும் இருக்கும். ஸோ இதனாலேயே இவ இவங்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த உறவு முறைகளில் மெயினாக வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து பொது பலன் தான். அந்தந்த ஜாதகத்துக்கு கிரக நிலைகளை பொறுத்து எல்லாமே மாறுபடும். உடனே வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டுறாதீங்க, சார் நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இதில் வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பதினொன்று இதே அமைப்பு தான். ஏன்னா மூன்றாம் இடம் குரு இளைய சகோதரம், பதினொன்றாம் இடம் சுக்கிரன், இந்த சாரி சூரியன். சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது, சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. இது ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ குரு மற்றும் சூரியன் சிப்ளிங்ஸ், சிப்ளிங்ஸ்னால பிரச்சனைகள் மேக்சிமம் வந்து இது வந்து தராசு, இதோடைய சிம்பிளே துலா லக்னம் எல்லாத்துக்கூடயும் பேலன்ஸாக போகக்கூடிய லக்னம். பெருசாக வந்து இவங்க ஒன்றும் வந்து அழட்டிக்க மாட்டாங்க, உழட்டிக்க மாட்டாங்க, என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போ அப்படின்ட்டு இவங்க நார்மலாக இருந்துக்குவாங்க. அதனால் துலா லக்னம் ஒரு வகையில் சாத்வீக மாதிரி தான் இந்த சுக்கிரனுடைய லக்னம் இந்த கடகத்துக்கு அப்புறம். ஸோ இங்கே மூன்று பதினொன்று எப்படி இங்கே இந்த மேஷ லக்னம் அதே மாதிரி தான் இந்த துலாமும் மூன்று பதினொன்று சகோதர சகோதரிகள். அதே வந்து பதினொன்றாம் பாவம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவினர்கள், நண்பர்கள், மெயினாக வந்து நண்பர்கள் வந்து அளவாக வச்சுக்கிறது நல்லது. இவங்க இந்த மேஷ லக்னத்தை காட்டிலும் இவங்க வந்து ஒரு மூணு நாலு நண்பர்கள், பாலிய சிநேகிதர்கள் நல்லா தெரிஞ்சவங்க, பார்க்குறவங்களெல்லாம் நண்பர்கள்னு சொன்னாங்கன்னா துன்பத்தில் போய் மாட்டிக்குவாங்க. பணம் விரயம், பொருள் விரயம் ஆகும். அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பார்க்குற ஆளுகள்லாம் நண்பர்கள் கிடையாது. முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ஒரு வருடம் முந்நூற்றி அறுபது நாட்கள் யாரிடம் பழகி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பழகுனா அவங்கள மட்டும்தான் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சும்மா ஒன் மந்த் பழக்கம் அவர் நல்லவர் அப்படின்ட்டு அப்புறம் போய் வம்பில் மாட்ட வேண்டியதுதான். ஏதோ ஒன்றில் சிக்க வச்சுட்டு போயிடுவாங்க, பண விஷயங்கள் மற்ற ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னம். அடுத்த இந்த கடக லக்னத்தை மாதிரியே அடுத்த கொஞ்சம் பாவப்பட்ட லக்னம். ஏற்கனவே பாதிக்கப்படும் மூன்று லக்னம்னு மிதுனம், விருச்சிகம், கும்பம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் இந்த விருச்சிகம் இதில் இந்த கேட்டகரியில் விருச்சிகம் வரும். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது எல்லா உறவினர்கள் மே மேக்சிமம் எல்லா ரிலேட்டிவ்ஸையும் குறிக்கும். விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய்க்கு புதன், இந்த புதன் வந்து ஆகாது. அப்போ பதினொன்றாம் பாவம், அதை எட்டாம் பாவமாகவும் அவர் வருவார். ஸோ புதன் வந்து இங்கேயும் வந்து பார்ட்டிஷன் பிரச்சனைகள், சகோதர சகோதரிகள் இடையே இந்த பார்ட்டிஷன் இஷ்யூஸ் வரும், பாக பிரிவினை பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். எட்டாம் பாவமாக இந்த புதன் வரங்காட்டி தான் பார்ட்டிஷன். பதினொன்று வந்து உறவினர்கள், நண்பர்கள், மெயினாக நண்பர்கள் பாசிங் கிளவுட்ஸாக தான் நண்பர்களும் சில தொந்தரவுகளை செய்யக்கூடிய அமைப்பு. இந்த விருச்சிகமும் இதே மாதிரி இங்கே புதனுடைய நட்சத்திரமும் இந்த குருவுடைய நட்சத்திரமும் இங்கே இருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு இதுவும் வந்து நல்ல ராசி தான். இதுலேயே தனுசு பார்த்தீங்கன்னா தனுசு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, இந்த கார்னர் அப்படின்னாவே ஏழு, மனைவியோ கணவனோ. பதினொன்று, பதினொன்று ஏன்னா மூத்த சகோதரரும் உறவினர்களும். இந்த ஏழு பதினொன்று வரங்காட்டி இந்த அமைப்பும் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். இவங்களுக்கு வந்து மே இவங்களும் வந்து இந்த நண்பர்கள் விஷயத்தில் இந்த தனுசு லக்னக்காரர்களும் இருக்கிறதுலே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது இந்த துலா லக்னத்துக்கு அடுத்து இந்த தனுசு தான். நண்பர்கள் நட்பு வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூத்த சகோதர பாவம், கணவன் மனைவி ஸ்தானம் ஏழாம் இடம், இவங்களானால தான் இந்த இஷ்யூஸ் வரும். அதாவது புதன் மற்றும் சுக்கிரன் ரொம்ப வந்து இவங்க தனுசு லக்னக்காரர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்களாம் வாலண்டியராக போய் உதவி செஞ்சு ஏதோ ஒன்றில் மாட்டிக்குவாங்க பண விஷயங்களில். ஏன்னா ஆறாம் பாவம் கடன் படக்கூடிய அதிபதியும் இங்கே சுக்கிரன் தான். அதே பதினொன்றாம் பாவம் நட்பு, அதே மூத்த சகோதரர் அதுவும் சுக்கிரன் தான். கடன் எல்லாம் வந்து கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்புகளை போய் சிக்கிடுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இவங்க. இந்த உறவினர்கள்லாம் வந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். நல்லா ஆட்சி உச்சம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா தப்பிச்சிருவாங்க. நல்ல சேர்க்கை, அந்த கிரகத்தோட நல்ல கிரக பார்வை, சுபகிரக பார்வை இதெல்லாம் இருந்ததுன்னா தப்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி, மூன்றாம் பாவாதிபதி, இல்லை லக்னாதிபதி, மெயினாக வந்து தப்பிக்கக்கூடியது லக்னாதிபதி. இந்த லக்னம் தான் ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இந்த லக்ன லக்னாதிபதி போய் அங்கே உட்கார்ந்து இருந்தாலோ அந்த கிரகத்தை பார்த்தாலோ, இப்போ குரு வீட்டில் இந்த சுக்கிரன் உச்சமாவார் யாராவது தனுசு லக்னக்காரர்களுக்கு, அப்போ மூத்த சகோதரர் நண்பர்கள் உறவினர் மூலமாக அவங்களுக்கு எந்த வித தொல்லைகள் வராது. இதே குரு வந்து பார்வை செய்தாலும் தொல்லைகள் வராது. உதாரணத்துக்கு குரு இங்கிருந்து ஐந்தாம் பார்வையில் பார்த்தாலோ இல்லை இங்கிருந்து ஏழாம் பார்வையில் அந்த சுக்கிரனை பார்த்தாலோ கொஞ்சம் வந்து தப்பிப்பாங்க. அந்த புதனை பார்த்தாலும் லக்னாதிபதி பார்வை எப்போதுமே காப்பாற்ற காப்பாற்றும் ஜாதகரை. ஏன்னா லக்ன லக்னம் தான் வந்து அந்த ஒரு ஜாதகரின் சிந்தனை, மூளை எல்லாமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரம். இதுக்கு வந்து நில்லுங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாருமே நல் நல்ல நன்மையுடன் தான் பழகுவாங்க. ரேராக வந்து எட்டாம் பாவம் இந்த சூரியனால் பார்ட்டிஷன் ப்ராப்ளம் வரும் இவங்களுக்கு. இந்த பிளட் ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா பதினொன்றாம் பாவம் வந்து இவங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து இந்த மூத்த சகோதர சகோதரி, அதே ரிலேட்டிவ்ஸ் உறவினர்கள், பிளட் பிளட் ரிலேட்டிவ்ஸ் மெயினாக இப்போ மெயினாக வந்து இவங்களாம் ஐசோலேட் ஆயிடுவாங்க. இதே இது கும்பத்துக்கும் மகர கும்பத்துக்கு நில், யாருமே வந்து ரொம்ப பகையாக இருக்க மாட்டாங்க, நியூட்ரலாக போயிடுவாங்க. ஸோ இதில் பார்ட்டிஷன் ப்ராப்ளம் வேணால் வரும், இந்த பாக பிரிவினை ப்ராப்ளம்ஸ் வேணால் ரெண்டு லக்னத்துக்குமே வந்து உறவினர்கள் தாத்தா பாட்டி ப பழைய சொத்து பிரிக்காமல் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு வரும் இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கு. மற்றபடி ரொம்ப வந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்களே வந்து தனித்து ஐசோலேட் ஆகிடுவாங்க. ரொம்ப வந்து அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க, ஏனோ தானோன்னு இருப்பாங்க. சபைக்கு பின்னில் இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி போய் அதை இதையும் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் டைப்பில் இருப்பாங்க. கும்பம் வந்து சொல்லவே தேவையில்லை. காலச்சக்கரத்துக்கு பதினொன்று நியூட்ரல்ங்காட்டி நியூட்ரலாக போயிடுவாங்க எல்லாத்துக்கிட்டையும். அடுத்ததான் மீனம். மீனமும் ஓரளவுக்கு சுபம்தான். இவங்களும் வந்து இந்த கடகம் விருச்சிகம் இந்த கேட்டகரியில் வரக்கூடியவர்கள். இந்த கடகம் விருச்சிகம் மீனம் இந்த திரிகோண அமைப்பில் வர இதுவும் வந்து கொஞ்சம் பாவப்பட்ட அமைப்பு தான். ஏன்னா நல்லவங்களாக இருப்பார்கள், அது அதிலேயே நிறைய துன்பங்கள் வரும். மனைவி கணவன் ஏழாம் பாவம், அதே வந்து இளைய சகோதரன் இதுக்கு மூன்றாம் பாவம். இந்த லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ புதன் மற்றும் சுக்கிரன் பார்ட்டிஷன், இவங்களுக்கும் இந்த பூமி பிரிக்கிறதில் தகராறு ஏற்படும். எட்டாம் பாவம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக வரும். இளைய சகோதரனுடன் இந்த ப பூர்வீக சொத்து இருந்ததுன்னா பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் தான் உறவுகள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய உறவுகள். இதில் வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, மேஷம் கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். விருச்சிகம் அதுவுமே வந்து ரொம்ப கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. வெளியில் இருந்தாங்கன்னா டிஸ்டர்ப் ஆகாது. அதாவது ஃபாரினில் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மேக்ஸிமம் விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த கடக ராசிக்காரர்கள், கடக லக்னக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் வராது. இது மீனம்லாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் வந்து எப்படியோ ஏதோ ஒரு வகையில் செட்டில் பண்ண செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. கன்னி வந்து கொஞ்சம் பாதிக்கும். இந்த செட்டில்மெண்ட் விஷயங்களில், பார்ட்டிஷன், இந்த உறவு முறைகளில் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வரும். ஸோ இதுதான் வந்து கிரக அமைப்பு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அசஸ்மெண்ட் பண்ணணும். உங்கள் ஜாதக நோ உங்கள் ஜாதகம் அல்லது உங்கள் நண்பர்களுடைய ஜாதகம் வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், இதெல்லாம் இந்த ரூல்ஸ்லாம் கரெக்டாக வருதுன்னு வருதான்னு. இந்த மாதிரி தான் ஜோதிடம் பொறுமையாக கற்றுக்க வேண்டும். பொறுமை இல்லைன்னா இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட்டு காலம், டக்கு டக்கு டக்குன்னு மேலே கீழே நகரக்கூடிய காலம். பொறுமை இல்லைன்னா ஒன்றுமே கற்றுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கீழே வரைக்கும் இருக்குங்காட்டி மறைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நன்றி.